ஆ கொடுக்கவும்ல.
என் பேத்தி வந்திருக்கா இன்னைக்கு மீன் வாங்குறதுக்கு.
ஆ கொடுப்பு.
இங்கே பாரு, பாத்திரத்தை வச்சு நீ எப்படி நிற்கிது.
ஆ சங்கரா
என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
நகரை சங்கரா கலந்தது.
ம்
சீலா வெள்ளை சீலா, பெரிய சீலாவா, நாமப்பாறை.
இங்கே அன்னைக்கு சீலா மீன் இது கொடுத்தீங்கல்ல, காணாங்கத்தா மீன் நல்லா தான் இருக்கே.
ஆ நல்லா இல்லையா? ஆ
ஒன்று முண்டைக்கண்ணு மீனை குத்துட்டீங்க தெரியாம.
அப்படியா? அதை மாற்றி போட்டிருப்பேன்.
ஆ எறா இல்லையா?
ம் எறா இருக்குது உள்ளே.
எவ்வளோ?
அரை கிலோ 175 ரூபா.
அரை கிலோ 175?
ம்
என்ன அவ்வளோ ரேட்டு? என் பேத்தி வந்து மீன் வாங்கினா எவ்வளோ ஸ்பெஷலான நாள்.
ம் கூட போட்டு தரேன். ஆ
இங்கே போய் பாத்திரத்தை வச்சு நிற்கிது பாரு.
ஏறக்கா
எறா எவ்வளோ பெருசாக இருக்கா சின்னதாக இருக்கா? கஷ்டப்பட்டு எடுக்கிறீங்க பாரு. புதையலுக்குள்ளே கை விட்டு எடுக்கிறோமா? நல்லா தான் இருக்குது. 300 ரூபானா போடுங்களேன் ஒரு கிலோ.
320 ரூபாய்க்கு வாங்குறோம்க்கா.
320 ரூபாய்க்கு வாங்குறியா ரேட்டு?
30 ரூபாய்க்கு வேணும். அரை கிலோ 30 ரூபான்னு போடும்.
போடுங்க, ஒரு கிலோ போடுங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி போடுங்க. ஒரு கிலோ வேணாம், அரை கிலோவே போடுங்க. நீங்கள் இவ்வளோ விலை சொன்னால் நான் எப்படி வாங்குறது சொல்லு? ஆ 400 ரூபாய்க்கு வருது கணக்கு பார்த்தா.
400 அரை கிலோ 200 ரூபா ஓட்டு வரேன். என் தங்கச்சி ரெண்டு பேரும் ஒன்றா எடுத்தான். 100 அடி ரோட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கா, அந்த கறி கடைக்கும் பக்கத்தில்.
அங்கே உட்காந்துட்டு தான் வர்றீங்களா?
ஆமாம்,
அதான் இவ்வளோ லேட்டு. நான் காலையிலேருந்து
நம்மளுக்கு அங்கே செட் ஆகாது. எனக்கு அந்த வாங்குறவங்க அந்த நாட்டார் வீடெல்லாம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை வாங்குவாங்கன்னு வந்துட்டேன்.
ம் ம்
என்ன விலை போடுவேன்டா? நான் 175 போடுவேன்டா. 175 நான் 200 போடுவேன்.
ஆமாம், மீன் வாங்க வந்து போடு போடு, கொசுறு போடு.
இந்தா உங்கள் பேத்திக்கு வேண்டி கூட மட்டும் போட்டிருக்கேன். கொண்டாம்மா.
பட்டுமா பாத்திரம் கொடு. இந்தா இங்கே எடுத்துன்னு வா பாத்திரம். அத்தா எடுத்துன்னு வாடா.
கொண்டா. ஆ
சரி எடுத்தா பாருங்க, மீன் போடுவாங்க பாட்டி, மீன் போடுவாங்க. போ காட்டுடா.
ஆ வா.
ஐயோ இது என்ன வம்பா போச்சே.
ஆ இப்போ தூக்கிக்க.
போட்டாச்சு. ம் என்ன அட்டகாசம் பண்ணுற பாரு. இது என்ன, இது என்ன மீன்?
இது சீலா, இது பாறை, இது நாம பாறை.
நாமப்பாறையா இது?
அரை கிலோ 120.
நல்லா இருக்குமா அது?
தெரியல. நான் நல்லா இருக்கும். சரி.
சரி அது ஒரு அரை கிலோ போடுங்க. நாமப்பாறை நல்லா தான் இருக்கும். வாங்கியிருக்கேன், ரொம்ப வாங்கினது இல்லை, நல்லா தான் இருக்கும்.
ம் குழம்புக்கு தானே, வறுக்கவும் நல்லா இருக்கும். ஆனால் முள் இல்லாமல்
ம் உனக்கு தான்டா செல்லம், இருடா செல்லம்.
ரொம்ப நாளைக்கு பிறகு இன்றைக்கி தான் வந்திருக்கு நாம பாறை.
ஆ அதான் நான் இப்போ தான் பார்க்குறேன்.
ம்
நான் மீன் போட்டிங்களா?
எனக்கா எடுத்து போட்டேன்.
சரி, இது ஒரு அரை கிலோ, இது ஒரு அரை கிலோ, எறா அரை கிலோ, நம்ம பாறை அரை கிலோ.
ஆ.
எவ்வளோ அது? எவ்வளோ ஆச்சு ரேட்டு?
100 200, 300 ரூபாய்க்கு 5 ரூபா கம்மி.
நூற்றி ஓ.
மீன் வெட்டவா வேணாமா பாப்பா?
வெட்டுங்க வெட்டுங்க, வெட்டி கொடுக்க சொல்லுங்க.
வெட்டவாடா?
பட்டே சொல்லு, பாட்டிக்கிட்ட சொல்லு, எனக்கு கொசுறு போடு பாட்டி சொல்லு.
ம், சரி.
ஆ சொல்கிறா பாரு. போட சொல்லு இன்னும்.
போடவா? உனக்கு கெரா போட்டிருக்கேன், மீன் போடவா?
சரி.
எறா மட்டும் ஆஞ்சுக்கிறீங்களாக்கா? ஆயிடுமா?
ஆஞ்சி கொடுங்கம்மா, நான் பாப்பா வச்சுன்னு வேலை செய்.
சரி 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 சரி. ஆ சரி, ஆஞ்சு கொடுக்குறேன்.
அந்த அம்மா அவங்களும் சொல்கிறாங்களாம்.
ஆ
ஆனுது பாரு. ஆ, இன்னைக்கு எல்லாம் ஆஃபீஸ் போயிடுவாங்க, நமக்கு நேரம் இருக்காது.
ஆ சரி சரி, ஆஞ்சு கொடுக்குறேன், ஆஞ்சு கொடுக்குறேன் பாட்டிக்கு.
எப்படி திரும்பி பார்த்துட்டு போகுது பத்தியா?
ஆ சொல்லுது என்னம்மா?
ஆமாம். சரி, நான் போய் காசு எடுத்துட்டு வரேன்.